உப்பளத்துக்கு, அந்த உப்பு நிலத்துக்காக போர் நடந்திருக்கு. அது யாருக்கு சொந்தம்ட்டு தங்கத்துக்கு இணையா இருந்திருக்கு. உப்பு பாறைகளுக்கு உரிமை கோரி போர் நடந்திருக்கு. பாரு பாரு எப்படின்னு சண்டை போட்டிருக்கான். நம்ம உப்பை இன்னைக்கு மதிக்கிறது இல்ல. ராணுவ வீரர்களுக்கு சம்பளமா சம்பா சம்பா அளம், நெல்லையும் உப்பையும் கொடுத்துருக்கான். அளம் என்றால் உப்பு, சம்பா என்றால் நெல்லு, ரெண்டும் சம மதிப்புல இருந்திருக்கு. உப்பின் மதிப்பு தங்கத்துக்கு இணையா இருந்திருக்கு. அப்ப இனிமே உப்பு வியாபாரியா தங்க வியாபாரி மாதிரி நீ பார்க்கணும். அதுக்கு உப்பில்லாத பண்டம் குப்பையில இருக்கான் நம்ம முன்னோர்கள். இதுக்கு என்னன்னா, இது பார்த்துக்க, நீ வெளியில தான் அதிகமா மலைத்தொடரை நீ பாக்குற. ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் கடலுக்குள்ள பெரிய மலைத்தொடர் இருக்கு. போது பாரு, இந்த நீள் இவ்வளவு நீளமான மலைத்தொடர் தரையில இல்லை. ஏன்னா இதுதானே பெரிய பரப்பு, எழுபது விழுக்காடு கடல் தானே, ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர். இதிலே அதிகப்படியாக ஆக்சிஜனை இது பாரு, உலக உள்ள ஒரு ஒரு அருங்காட்சியகம் இருக்குது பூரா உயிரினங்கள். இதுல இருபத்தஞ்சு விழுக்காடு கடலுக்குள்ள வாழுகிற உயிரினத்தை தான் இதுவரை கண்டுபிடிச்சிருக்கோம். எழுபத்தைந்து விழுக்காடு உயிரினங்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. நூறு கோடிக்கு மேற்பட்ட உயிரினங்கள் கடலுக்குள்ள வாழும்ன்றான். நூறு கோடிக்கு மேற்பட்ட உயிரினங்கள் யாரும் கண்டுபிடிக்கல. இந்த இருபத்தஞ்சு விழுக்காடு தான் கண்டுபிடிச்சிருக்கான். அது நாம சாப்பிடுற இந்த எறாச்சூரா, இந்த என்ன சொல்றது நண்டு, இந்த மீன் மீன் வகைகள்ல வேணா அதான் அதை தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப உப்பை தந்தது யாரு? கடல். முதல்ல உப்பு, கடல்ல இருந்து உப்பு தந்துருச்சு. அடுத்து யாரு? உணவு. இதுல நீ நல்லா கவனிக்கணும், மனித மனித குலத்தின் மானுடத்தின் உணவு தேவையில் முப்பது விழுக்காட்டை நிறைவு செய்பவள் நம் கடல் அம்மா, நிறைவு செய்பவர்கள் நம் மீனவ சொந்தங்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ளணும். அப்ப முப்பது விழுக்காடு நில வேளாண்மை, மறுபடி அந்த ஆடு மாடுகள் இது இதெல்லாம் போக கடல் உணவு மட்டும் முப்பது விழுக்காடு மனித உணவு தேவையை நிறைவு செய்து. அடுத்தது பவளத்திட்டுகள், பவளப்பாறைகள். இங்க பாரு, இந்த பவளம் என்பது ஒரு ஐரி பெரிய அரிய உயிரினம். இது என்ன செய்யுதுன்னா, இதன் மூலமா தான் இந்த ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியில தான் இது அதிகம் அந்த பவளப்பாறைகள் இருக்கு, மற்ற இடத்துல அதிகமா இல்லை. அங்க மன்னார்ல இருக்கு இந்த பவளத்திட்டுகள். இது என்ன ஆயிருதுன்னா, வேகமாக இந்த கடல் அலையை பூரா தடுத்து தடுத்து கரையை கரைக்காம, கரையில வந்து பெரும் அலை மோதி கரையை கரைக்காம தடுக்குது. உள்ள ஒரு காடு மாதிரி இருக்கு, பவள காடுன்னு அதுக்கு பேர். இந்த காடுகளுக்கு உள்ளதான், இந்த பவள பாறைகளுக்கு உள்ளதான் பல உயிரினங்கள், கடல்வாழ் உயிரினங்கள் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு தன்னுடைய இனப்பெருக்கத்தை செய்து பெரும்பங்காற்றுது இந்த பவளப்பாறை. இந்த அதனாலதான் இந்த பவள காடுகள் என்று சொல்றோம்.
கடற்கரையை, சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் பெரும் பங்கு இந்த பவளப்பாறைகளுக்கு உண்டு. கடல் அரிப்பை தடுக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே பவளம் முத்து சிப்பியிலிருந்து வருது. பவளம் இந்த பாறையிலிருந்து தான் நமக்கு கிடைக்கிறது. இதை வெளியிலே தரையிலே நிலத்திலே எப்படி காடுகள், மலைக்காடுகள் என்று சொல்லுகிறோமோ, இந்த பவள காடுகளை நாம் கடலின் மலைக்காடுகள் என்று அழைக்கிறோம். இது எப்படி இங்கே வெளியில மழை பெய்யறதுக்கு இந்த காடு அவசியமோ, அப்படி கடலுக்குள்ளே இருக்கிற பவள பவளப்பாறைகளை, பவளக்காடுகளை நாம் கடல் மலைக்காடுகள் என்று அழைக்கிறோம். இப்ப இது இந்த மாசுகளால் இந்த பவளத்திட்டுகள் எப்படி அழியுது அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பார்க்கிறோம். இது என்ன செய்து பாரு, அந்த பவளப்பாறையில அழிக்குது. இது கண்டல். கண்டல்லாம் அலையாத்தி காடுகள். இலக்கியத்துல நமக்கு கண்டல்னு பேரு. இப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அலையாத்தி காடுகள் நம்முடைய வாழ்க்கையோடு இணைந்து வந்திருக்குங்கிறது சங்க இலக்கியம் சொல்லுது. இந்த கண்டல், இந்த அலையாத்தி காடுகள் கடலுக்கும் நிலப்பரப்புக்கும் இடையே, நீர்ப்பரப்பு கடலுக்கும் நிலப்பரப்புக்கும் இடையே இருக்கிற ஆறுகளில், கரையோரங்களில் இந்த அலையாத்தி காடுகள் இருக்குது. இந்த அலையாத்தி காடுகளின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா உயிரினமும் எல்லா செடி கொடி மரமும் நன்னீரில் தான் வளரும். உப்பு நீரை உட்கொண்டு வளராது, உப்பு நீரில் வளராது. ஆனால் உலகிலேயே உப்பு நீரில் வளர்ந்து வாழ்கிற ஒரே செடி இந்த அலையாத்தி காடுகள் தான். இது பெரும் அதிசயம். இந்த அலையாத்தி காடுகள் அந்த கரையோரங்களில் இருக்கிற பல உயிரினங்களின் ஒரு கூட்டு தொகுப்பு அலையாத்தி காடு. இதுல பவளப்பாறை எப்படி பணியை செய்கிறதோ அப்படி வேகமாக வந்து அந்த கடல் பெரும் பெரும் அலைகள் வந்து கரையை அரிக்காமல், கடற்கரையை அழிவை சந்திக்காமல் வாழுகிற அந்த இடத்தில் அது பெரிய அரணாக இருந்து அலை அலையை ஆத்தி அலையை அந்த வேகத்தை கட்டிப்படுத்துவதனாலேயே அது அலையாத்தி காடு என்று காரண பெயரால் அழைக்கப்படுகிறது. ஆனால் அதற்கு இலக்கிய பெயர் கண்டல் தான், அதுதான் அதற்கு பெயர். அலையை ஆத்துவதால் நீரை ஆத்திரம், பாலை ஆத்திரம், சூடா இருக்கிற தேநீரை ஆத்திரம், அது மாதிரி வேகமாக வருகிற அலையை ஆத்துது. அதனால அலை ஆத்தி அது காடு. இப்ப இந்த அலையாத்தி காடுகளில் இருக்கிறது என்னன்னா, எப்படி பவள காடுகளில் பவளப்பாறைகளில் கடலுக்குள் வாழ்கிற பல உயிரினங்கள் மீன் நண்டு நத்தையெல்லாம் வந்து அதுல முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குதோ, அப்படி இந்த அலையாத்தி காடுகளின் வேர்களில் வந்து இறால் நண்டு போன்ற மீன் வகைகள் வந்து அங்கேயே தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு தன்னுடைய இனப்பெருக்கத்தை செய்யுது. அப்போ அலையாத்தி காடுகளின் பங்கு பாரு, நண்டு இந்த வேர்க்குள்ள போறதை பாரு.
இதுக்குள்ளதான் வாழுது. இந்த இயற்கையின் சீற்றங்களால இந்த கடற்கரை கிராமங்களை அழியாமல் பார்த்துக் கொள்வதில் பெரும் பங்கு இந்த அலையாத்தி காடுகளுக்கு இருக்கு. இப்ப இந்த அலையாத்தி காடுகள் அழிவதை நீ பார்க்கிற. இதற்கு காரணம் என்ன உனக்கு தெரியும். நச்சு கழிவுகளை கொட்டுவது. இது ஒரு பொருட்டாவே நீ நினைக்கிறது இல்லை. அலையாத்தி காடு அது ஏதோ ஒரு செடி, ஒன்னத்துக்கு உதவாத ஒரு செடின்னு நினைக்கிற. உனக்கு இதெல்லாம் எப்படி வரணும்? உனக்கு பூக்கணும், காய்க்கணும், பழங்கள் தொங்கணும். அதை தான் நீ மரம், அதை தான் செடின்னு நினைப்ப. இதை நீ இது பொருட்டா கருதுறது இல்லை. அது செத்துச்சுன்னு வச்சுக்க, மொத்தமா நீ செத்துருவாங்கிறத உனக்கு காலை உணர்த்தும். அப்புறம் நீ என்னை தேடுவ. இங்க பாரு, இதை தேடுவ. இப்ப இதுல இந்த அலையாத்தி காடுகள் போல இந்த மண் குன்றுகள், இந்த கண்டல் மண் குன்று, இப்ப சொன்னல மீ எப்படி அந்த நீரை தடுக்குது, அந்த உப்பை உறிஞ்சிட்டு அதை எப்படி நீரை சேமிக்குது, இந்த மண் குன்றுகள் இதுக்கு பேர். இந்த மண் குன்றுகளை இவர்கள் எப்படி எப்படி சுரண்டி தின்றுருக்கான் பாரு. பார்த்தா பார்த்தா எப்படி வெற்றிருக்கான் பாத்தியா? இந்த மண் குன்றுகளை புதிய புதிய தொழிற்சாலை அமைக்கிறோம், நச்சாலைகள் அமைக்கிறோம்ட்டு இந்த மண் குன்றுகளை எல்லாம் அழிக்கிறான். இப்ப குறிப்பா குடிநீர், கடல் நீரை சுத்திகரிக்கிற, நான் சுத்திகரிக்கிறேன்னு ஒரு ஆலையை கட்டினானா இந்த மண் குன்று மேலதான் கட்டுறான். அதை சித சிதைச்சிட்டு தான் கட்டுறான். அப்ப அதனால இந்த ஒவ்வொன்றுமே பேராபத்தை உருவாக்கி கொண்டு வருகிறது. இப்ப அலையாத்தி காடு, பவளக்காடு, இந்த மண் குன்று, இதையெல்லாம் பார்க்கும்போது நீ எதை எதையோ கும்பிடுற விழுந்து, இதை ஒரு தடவை கும்பிட பழகிக்க. இப்ப பாரு, இப்ப உயிர். இப்ப இதுல நீ என்ன கவனிக்கணும்னா, உப்பு தந்தது யாரு? அவதான். உணவு தந்தது யாரு? அவதான். இப்ப என்ன பார்க்க போற? உயிர். இந்த உயிரை தருவது யார் என்று நீ நினைக்கிறாய். பாரு, யாருன்னு பாரு. ஆக்சிஜனை தர்றது யாருன்னு பாரு. உலகில் அமேசான் காடு, அது பூமியின் நுரையீரல்ங்கிறான். அமேசான் மழைக்காடுகளை நுரையீரல்ங்கிறான், பூமியின் நுரையீரல்ங்கிறான். உலகில் இருக்கிற மொத்த காடுகளும் சேர்ந்து இருபது விழுக்காடு தான் உனக்கும் எனக்கும் உலக உயிர்களுக்கும் மூச்சு காற்றை தருது.